அப்படின்னா ஓன் கண்டென்ட் இந்த நம்ம நம்ம வந்து பேசி போடணும்.
பேசி போடணும்.
ஆ நம்ம வந்து இப்போ நம்ம வந்து அவர் வீடியோ தானே போடுதோம்.
ம்.
அது வந்து நமக்கு க யூடியூபராக வராது.
ம் ம்.
அது ஒரு சொன்னாக்கில் ஒரு இன்ஸ்டாகிராம் மாதிரி தான்.
ம் ம்.
ஆமாம், ரீச் ஆகும், ஆனால் நமக்கு கா காசு கிடைக்காது.
ம் ம்.
இப்போ நான் பூரா க- அந்த பழைய வீடியோ பூரா அழிக்கணும். அறநூறு வீடியோ இருக்குது.
ம்.
அறநூறு வீடியோ அழிச்சிட்டு மறுபடியும் நான் பேசி டெய்லி ஒரு வீடியோ போடுறேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு போகிற வியூ வச்சு காசு கிடைக்கும்.
ம். ம் ம்.
அப்போ நமக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும்.
ம் ம்.
இல்லைன்னா தான் ஆயிரம் இருந்தாலும் கிடைக்குமே. இது நமக்கு பத்தாயிரம் சப்ஸ்கிரைப் ஆகிட்டல, பத்தாயிரத்தி இரநூத்தம்பது சப்ஸ்கிரைபு.
அது
அப்போ நமக்குள்ளே இது ஒரிஜினல் கண்டு போட்டு தான் அந்த சப்ஸ்கிரைப் வந்திருக்காதுல்ல.
ம்.
ஷார்ட்ஸ் போட்டு சப்ஸ்கிரைப் எடுத்தாச்சு பாரு.
ம் ம்.
ஆ என்ன மணி அண்ணா ஓச்சு அப்பா ஏய்
குமாரண்ணே குமாரண்ணே ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்லை என்ன
அதான் பாட்டு படிச்சுட்டே இருக்கு. தான் பார்க்குறேன்.
அப்படியா நடக்கும் அன்னைக்கு பொங்கலுக்கு செலிப்ரேஷனா
ஆமாம், நீ பார்த்தா தெரியுதுல்ல.
எங்களை? ஆமா அண்ணா எப்படி அவன் கிரிமினல் இல்ல.
என்னடா பாட்டு எங்க யோசிச்சுட்டே இருக்கு.
ஆமா அங்கேருந்து பார்த்து வருதுண்ணே
ஆ
பாரேன், இங்கே தான் இருக்கா? சரி சரி.
சரி, எல்லாம் நீட்டாக கிளம்பி வந்துருக்கலாம்.
நீ ஒன்றும் இல்லை, யூனிஃபார்ம் மட்டும் போட்டு வரல, நான் உன்னுக்குள்ளே கூட்டு வரேன்.
சரி சரி. சார் ஏ டு பி சார், வேறு ஒன்றும் ஒன்றும்.
நான் அப்- அதே இந்த லேசாக மீசை மட்டும் நீ வந்து வலிச்சுட்டு வச்சுக்கிறியா, அசலாக இருப்பேன், நான் வந்துடுவேன். என் தம்பியை ஸ்கூல்ல விட வரான் அப்படின்றலாம். எப்படி?
ம் ம்.
ம் அதானே பார்த்தேன், என்னடா ஒரே பொங்கல் பொங்கல் பிடிக்கும் பார்த்தேன்.
அதான் நானும் அப்பேன்னு பார்த்துருக்கேன், என்னடா படிச்சுக்கிட்டே இருக்கு என்ன.
செலிப்ரேஷன் நடக்குன்னு இன்னைக்கு.
ம் ஆமாம், எல்லா காலேஜ் நடக்கும்ல.
ஆ நடக்கல.
எங்கள் காலேஜ்லேயும் நடக்கும். அனீஸ் போதும் வந்து போக மாட்டான் வீட்டில் பதினஞ்சு வருஷம்.
ம் ம். ஆள் பார்த்து போடுனே, ஆள் மேலே போட்டுறாத. கல்லுக்கு போடுற கல்லுக்கு சோழி முடிஞ்சிடும் தெரியுமா?
ம் ம்.
கல் முடிஞ்சிடும்.
பாயசம் மட்டும் வாங்கி சாப்பிட்டுருமா?
பாயசம் கொடுப்பாங்களா?
ம், வச்சிருப்பாங்க இப்போ.
அது எப்படி கொடுப்பாங்க? அப்படியா?
அம்மா
பொங்கல் தானே கொடுத்தாங்க,
அம்மா பாயசம் தானே,
பாயசம் கொடுப்பாங்களா? ஆமாம் ஆ மணிட்டு சொல்லி விட்ருவோம்.
பாயசம் தானே வைப்பாங்க. ஆ அது
மணி போய்ட்டு வந்துடுவான். ஏய் மணி,
உங்களுக்கு பாயசம்
ஸ்கூலில் பாயசம் போடுதாங்களா? பாயசம் யார் தாரா? ஸ்கூலில் கொடுக்காங்க.
அந்த அடுத்த கம்பெனி தான் போயிட்டேன்.
ஆமாம், அதுக்கு அடுத்து தானே. கரெக்டாக கரெக்டாக கண்டுபிடிச்சாங்களே யாருன்னு. வணக்கம் வணக்கம்ப்பா. தண்ணி இல்லையாண்ணே? கரண்ட் இல்லையா? வாய்க்கால் தான் குறணுமா? அப்போ வாய்க்காலில் வாய்க்கால் தான் குறணுமா? சாரி முடிஞ்சு. சரி, அப்போ ஒரு ஆள் குறை விட்டுருவோம்
நம்மளால விட்டுருமா?
ட்ரம்மில் ஊற்றுறதுக்கு. ஆ அதில் பாதம் இருக்கான் பாருங்க ஆற்றுல.
கழுவிட்டு தானே தண்ணி ஒரு கேன் எனக்கு இந்த கேனில் ஊற்றி
ஒரு கிளையாச்சும் ரெடி பண்ண கட்டிகிட்டு இருக்கலாமே. குடம் இல்லையோ?
கூட இருக்கா?
குடம் தான் சரியாக இருக்கும்.
வாய்க்கால போய் தண்ணி ஊற்றி
மணி வாய்க்கால் தான் போகணும்.
போயிட்டு வந்துடும்.
குளிச்சு குளிச்சுட்டு வந்துடாதாக்காண்டி.
ஆமாம், அந்த ஒரு களை கட்டி வச்சுருக்காங்களே.